ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கொங்கு நாட்டோட பாரம்பரியமாக வழி வழியாக வரக்கூடிய ஒரு சத்துள்ள ஒரு உணவுனா அது இந்த அரிசி பருப்பு சாதத்தை தான் சொல்லுவேங்க. நான் இன்னைக்கு சிறுதானியத்தில் வரகரிசியும் தட்டைப்பயிரும் வச்சு செஞ்சுருக்கிறேங்க. நாங்கள் பச்சை பயிரும் வச்சு செய்வோம், அதுவும் சூப்பராக இருக்கும். அரிசியில் செஞ்சாலும் சரி, சிறுதானியத்தில் செஞ்சாலும் நாங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாதுங்க. எங்கள் ஊருக்கே ஒரு பாரம்பரியமிக்க ஒரு உணவுனா இந்த அரிசி பருப்பு சாதம் சொல்லலாங்க. பிரியாணி கூட ஒரு நாள் விட்டு சாப்பிட்லாம். ஆனால் இந்த அரிசி பருப்பு சாதம்லாம் நல்லா ஆன உடனே அப்படியே அந்த சட்டியிலிருந்து அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிடுங்க. இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் கூட நம்ம வேண்டியதே இல்லை. இதில் கொஞ்சமாக ஒன்றா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைன்னு நெய் விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி நெய் தான் விடுறேன். இன்றைக்கி நான் ஒரு இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கேன். அதையும் இப்போ வச்சு தான் சாப்பிட போகிறேங்க. இப்போ அந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு ஒரு மேம்பொடிக்காக கொஞ்சமாக சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, மல்லி இதை லைட்டாக வறுத்து இதை ஒன்றும் பாதியமாக குரணையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மேம்பொடி அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இந்த மேம்பொடியை அரைச்சி பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இப்போ தட்டைப்பயிரை வந்து வேக வச்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை வேக வச்சிடலாம். இது ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டோம்னா நல்லாவே வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு பார்க்கலாங்க. இப்போ கடாயில், அதாவது சட்டியில் வந்து ஆயில் விட்டாச்சு. இதில் கடுகு, சீரகம் சேர்த்தியாச்சு. இதில் கொஞ்சமாக பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேர் அந்த பச்சை மிளகாய் அரைச்சி கூட விட்டு பண்ணுவாங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. இதில் பூண்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் தான் இதனுடைய சுவையை கூட்டக்கூடியது. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டேன். இது வந்து பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே செய்வாங்க. எங்கள் ஊர் சைடு எல்லா இதுக்குமே ஜாஸ்தி வந்து வாரத்தில் 3 அல்லது 4 நாள் நாங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும், ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லாம் வெளியே போக வேலை, எந்த ஒரு இதாக இருந்தாலும் டக்குன்னு இந்த சாதத்தை வச்சுட்டு போயிடலாங்க. அவ்வளோ ஒரு சுலபமான இந்த ஒரு சாதம். ஆனால் நல்லா சத்துள்ள சாதம். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. இப்போ தக்காளியும் போட்டு சின்ன வெங்காயமும் போட்டாச்சுங்க. தட்டைப்பயிர் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுலையே அந்த தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணியை தான் நான் யூஸ் பண்ண போகிறேங்க. இப்போ வெறும் வரகரிசினா 1க்கு 2 தான் வைப்போம். இது வந்து இந்த அரிசி பருப்பு சாதங்கிறதுனால நான் 1க்கு 3 வைக்கிறேங்க. இப்போ அதே தண்ணியை அளந்து விட்டுக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் வந்து நான் வரகரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி வந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு தகுந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்திக்கலாம். இப்போ அந்த தண்ணி கொதிக்கிறப்ப நம்ம வரகரிசியை போட்டுட்டு இந்த வெந்த தட்டைப்பயிரை போட்டு நம்ம அந்த அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. நம்மளுக்கு கணக்காக வெந்து வந்துடும் அந்த தண்ணிக்கும் அந்த ஏன்னா அந்த சிறுதானியம் ரொம்ப குழையவும் கூடாது, அதே சமயத்தில் விதை மாதிரி வேகாமையும் இருக்கக்கூடாதுங்க. அதுக்காக தான் 3 கிளாஸ் விட்டுருக்கிறேன். இதே வெறும் சாதம் வரகரிசியாக இருந்தால் 1க்கு 2 எதில் நம்ம எடுக்கிறோமோ அது 2 கிளாஸ் நம்ம விட்டால் போதும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டு இப்போ அந்த மேம்பொடியும் சேர்த்தியாச்சுங்க. நல்லா கிளறிக்கலாம். அந்த மேம்பொடியோட இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வரகரிசிங்க, வரகரிசி எடுத்துட்டேன். இப்போ அதையும் கொட்டிக்கலாம். நல்லா இப்போ தண்ணி கொதிக்குது.
இப்போ இதோடையே கலந்துட்டு அந்த தட்டைப்பயிறு உள்ளே சேர்த்திக்கலாங்க. அதுவும் ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன் நான். தட்டைப்பயிருமே ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அருமையான ஒரு பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய அரிசி பருப்பு, அதாவது வரகரிசி தட்டைப்பயிறு சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு. இப்போ அதையும் தான் போட்டிருக்கிறேங்க தனி வீடியோவாக. அவ்வளோதாங்க. இந்த